Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் மட்டன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து குக்கரில் நம்ம ஈஸியாக செஞ்சிட முடியும். அதே மாதிரி டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் இது எல்லாத்துக்கூடயுமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, அதே மாதிரியும் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க வீடியோவில் போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன பட்டை, மூணு கிராம்பு இதை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி. இதை நல்லா பேஸ்ட் மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்காக ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரு ஏலக்காயை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து சேர்த்து பண்ணும்போது கிரேவி வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு கப் அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது தக்காளி வந்து நம்மளுக்கு வேகமாக வதங்கி வரும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிட்டு நம்ம மட்டன் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது ஆஃப் கேஜி அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மட்டனை வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வேகமாக மட்டன் வந்து வெந்து வரும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு மட்டன் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பச்சை ஸ்மெல் போகிற வரைய மசாலாவை வதக்கி எடுத்துக்கலாம். அப்போது ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு மட்டனில் நல்லா இறங்கி வரும். இப்போது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு மசாலாவை வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து தக்காளி வதங்கும் போது கல்லுப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு வந்து இப்போது சேர்க்கலை. நீங்கள் மட்டன் சேர்த்ததுக்கு அப்புறமா கூட உப்பு சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஹையில் வைக்கக்கூடாது. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இது கூடவே நாம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை வந்து கொஞ்சம் திக்காக நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஒரு டம்ளர் மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் கெட்டியாக செய்கிறேன். உங்களுக்கு தண்ணி தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு குழம்பு மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நாம் ஒரு ரெண்டு மூணு விசில் மட்டும் விட்டால் போதும். மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போது க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான மட்டன் கிரேவி வந்து தயாராகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக மட்டன் வந்து வெந்து வந்திருக்கு. இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சமாக நம்ம தூவிட்டு இறக்கிக்கலாம். மட்டன் கிரேவி வந்து சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து இட்லி தோசை இது கூடலாம் சாப்பிட்றதுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒயிட் ரைஸ் இல்லைன்னா பிரியாணி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த one pot mutton curry recipe beginners இல்லைன்னா பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ரொம்பவே இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.